வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் செயலாளருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தனது பாதுகாப்பு குறித்து கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது பாதுகாப்பிற்காக பாதுகாப்பு பிரிவு ஒன்றை ஸ்தாபிக்குமாறு கோரி ரணில் விக்ரமசிங்கா இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி அந்த கடிதத்தில் ரணில் விக்ரமசிங்கா கோரிய பாதுகாவலர்களின் எண்ணிக்கை 163 ஆகும். மேலும் 15 சமையல்காரர்கள், 6 மருத்துவ அதிகாரிகள், ஒரு கணனி மற்றும் பிரிண்டர் ஆகியவையும் கோரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களை அகற்றுவதாக தற்போதைய ஜனாதிபதி உறுதியளித்துள்ள சூழலில் ரணில் விக்ரமசிங்கா இந்த கடிதத்தினை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவின் தீர்மானம் தொடர்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சகல பங்காளி கட்சிகளும் நாளைய தினம் இறுதி முடிவை அறிவிக்கும் என தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் என். ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணி அறிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டதாக அதன் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டத்தில் தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பழனி திகாம்பரம், மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் உதயகுமார் உள்ளிட்ட கூட்டணியின் அரசியல் பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நிலையில் கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 10ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதே கடல் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் 2 இந்திய இழுவை படகுகளையும் அதிலிருந்த 17 இந்திய மீனவர்களையும் கைது செய்தனர். பின்னர் குறித்த மீனவர்களையும் இழுவை படகுகளையும் கடற்படையினர் தலைமன்னார் கடற்படையினரிடம் ஒப்படைத்தனர். தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் தலைமன்னார் கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைத்தன. இதன்போது யாழ் இந்திய துணை தூதுவரக அதிகாரிகள் வருகை தந்து மீனவர்களுடன் கலந்துரையாடியுள்ளன. கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்ட நிலையில் குறித்த 17 இந்திய மீனவர்களையும் மன்னார் நீதிவான் முன்னிலையில் ஆயர்படுத்தின. இதன்போது விசாரணைகளை மேற்கொண்ட மன்னார் நீதிவான் குறித்த மீனவர்களை எதிர்வரும் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிகள் குழு ஒன்று அடுத்த வாரம் இலங்கை வரவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை மீளாய்வு செய்வதற்காக அதன் ஆசியா பசிபிக் பிராந்தியத்திற்கான பணிப்பாளர் கிருஷ்ணா ஸ்ரீனிவாசன் தலைமையில் குழு ஒன்று வரவுள்ளது. இதன்போது சர்வதேச நாணய நிதியத்திற்காக நீடிக்கப்பட்ட நிதி வசதியின் மூன்றாவது தவணை கொடுப்பனவு வழங்குவது தொடர்பில் இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரிகள், நிதி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் புதிய அரசாங்கத்தின் பிரதிநிதிகளை சந்தித்து அந்த குழு கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளது. இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் நாட்டுக்கு வருகை தர இருந்த நிலையில் நாட்டில் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தல் காரணமாக அவர்களின் விஜயம் பிற்போடப்பட்டிருந்தது. அத்துடன் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழு நாட்டின் தற்போதைய பொருளாதாரம் மற்றும் அரசியல் நிலைமை தொடர்பிலும் ஆராய உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அண்மையில் நடந்து முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையினை மீண்டும் நடத்தாது இருக்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் பகுதி 1 வினாத்தாளில் 3 வினாக்கள் கசிந்தமை குறித்து ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு இந்த பரிந்துரையினை முன்வைத்துள்ளது. கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பரீட்சைக்கு தோற்றிய அனைத்து மாணவர்களும் கசிந்ததாக கருதப்படும் கேள்விகளுக்கான புள்ளிகளை முழுமையாக வழங்குவதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் மதிப்பீட்டு நடவடிக்கைகள் விரைவில் ஆரம்பிக்கப்பட்டு பெறுபேறுகள் வெளியிடப்படும் என கல்வி, விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளர் அமித் ஜெயசுந்தர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துவது மாணவர்களின் மனநிலையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தும் எனவும் குறித்த நிபுணர் குழு பரிந்துரைத்துள்ளது. அத்துடன் மீண்டும் பரீட்சை நடாத்தப்படுவதன் மூலம் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பாடசாலை சமூகத்திற்கு பாரிய நெருக்கடியை ஏற்படுத்தும் எனவும் அந்த குழு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதியின் சில கேள்விகளை ஒத்த வினாத்தாள்கள் சமூக வலைதளம் ஊடாக பகிரப்பட்டதாக பெற்றோர்களினால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதன்படி மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் மற்றும் ஆசிரியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்கிழக்கு கடற்பகுதிகளில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது மணித்தியாலத்திற்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். எனவே மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் வீடுகளை கொள்வனவு செய்தல், விற்பனை செய்தல் மற்றும் கட்டுமான நடவடிக்கைகள் எனும் போர்வையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பாரிய மோசடிகள் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வாகன மோசடி தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் கிரிபத்கொட பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதே இந்த விடயம் தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. போலி ஆவணங்களை தயாரித்து 1,30,00,000 பெறுமதியான மகிழுந்தை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கந்தானை பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் பவுனுகம பிரதேசத்தைச் சேர்ந்த மற்றொரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இருவரும் வாகன கடத்தல் மட்டுமின்றி பாரிய அளவில் வீடு விற்பனை மோசடிகளிலும் ஈடுபட்டு வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சந்தையில் தற்பொழுது நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலைமையானது பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்களினால் ஏற்படுத்தப்படுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. எதிர்காலத்தில் நாட்டு அரிசி கட்டுப்பாட்டு விலையில் விற்கப்படும் எனவும் அது அரசாங்கத்திற்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட தீர்மானம் எனவும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் முன்னதாக அறிவித்திருந்தது. பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அதன் தலைவர் டட்லி சிறிசேனா இதனை தெரிவித்திருந்தார். இதுவரை காலமும் கட்டுப்பாட்டு விலையில் அரிசி விற்கப்படவில்லை எனவும் இது விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் மேற்கொள்ளப்படும் பாரிய மோசடி எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் டட்லி சிறிசேனா கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையிலேயே ஊடகங்களுக்கு கருத்துரைத்த சிறிய மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சேமசிங்கா இவ்வாறு குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் தற்போதைய ஜனாதிபதியின் வேலை திட்டத்தை ஆதரிப்பதாக டட்லி சிறிசேனா கூறுகிறார். கடந்த அரசாங்கங்களுடன் இணைந்து செயல்பட்ட வகையில் தற்போதைய ஜனாதிபதியுடன் இணைந்து செயல்பட முடியாது என்பதை அவர் புரிந்து கொண்டுள்ளதையே இது காட்டுவதாகவும் சிறிய மற்றும் நடுத்தர நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் சேமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பிரச்சினைகளுக்கு முற்போக்கான தீர்வுகளை வழங்குவதே தங்களது நோக்கமே தவிர சீர்குலைப்பது தங்களது நோக்கமல்ல என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வெல்லம்பிட்டி நகரில் இடம்பெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் கொலன்னாவ தொகுதி செயற்பாட்டாளர்களுடனான சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடாக அனைத்து தரப்பிலிருந்தும் பல சவால்களை நாங்கள் எதிர்கொண்டுள்ளோம். இதனால் பெரும்பாலும் மக்களே சிரமங்களை எதிர்நோக்கும் நிலையில் உள்ளன. தற்போதைய அரசியல் செயற்பாட்டில் நாட்டை வெல்ல வைப்பதே ஐக்கிய மக்கள் சக்தியின் நோக்கமாகும். மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை வழங்குவதற்காக நாம் தொடர்ந்தும் பாடுபடுவோம். இவ்வாறான நோக்கில் அமைந்த வேலை திட்டத்தில் நாட்டை வெற்றியின் பால் இட்டுச் செல்ல வேண்டும். இந்த செயல்முறை ஒருவரால் செய்ய முடியாது. அனைவரும் தீவிரமாக பங்களிக்க வேண்டும். சீர்குலைக்கவோ அல்லது பிரச்சனைகளை உருவாக்கி அரசியல் வெற்றிகளை பெறவோ நாம் முனையவில்லை. மாறாக முற்போக்கான முறையில் செயல்பட்டு நாட்டுக்கும் மக்களுக்கும் சாதகமான தீர்வுகளை வழங்க நடவடிக்கை எடுப்போம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
தங்களது அரசாங்கத்தின் அதிகாரிகளுக்கு எதிராக முன்வைக்கப்படும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முறையான விசாரணையின் பின்னர் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மல்வத்து அஸ்கிரிய பீடத்தினரை சந்தித்து ஆசி பெற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் உயர் பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ள பல அதிகாரிகள் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. தற்போது வெளியிலிருந்து அரசு அதிகாரிகளை கொண்டு வருவதற்கு முடியாது. எனவே தற்போதுள்ள அதிகாரிகளை கொண்டு முகாமை செய்து நாம் கடமைகளை முன்னெடுத்து வருகிறோம். எவ்வாறாயினும் குறித்த அதிகாரிகள் மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வவுனியா தமிழ் மத்திய மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்ற மாணவர் ஒருவர் வெளிவாரியாக சாதாரண பரீட்சையில் தோற்றி 8 A B சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். கார்த்திகேயன் சயனுயன் என்ற மாணவனை இவ்வாறு சாதனை படைத்துள்ளார். கடந்த 2023 10ஆம் தரத்தில் கல்வி பயின்று வந்திருந்த நிலையில் 2023-24 ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சை வெளிவாரியாக பரீட்சை எழுதியிருந்தார். இந்த நிலையிலேயே காபோதா சாதாரண பரீட்சை முடிவுகள் வெளியாகியிருந்தன. இதில் குறித்த மாணவர் 8 A சித்திகளையும் 1 B சித்தியையும் பெற்று ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் பாடசாலைக்கும் பெருமை சேர்த்துள்ளமை என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து போட்டியிடும் கோரிக்கை தொடர்பில் தமிழ் பொது கட்டமைப்புடன் பேசியே முடிவெடுக்க முடியும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக அனைவரும் ஒன்றிணையும் கோரிக்கை தொடர்பில் விக்னேஸ்வரனிடம் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் தேசியம் சார்ந்து கட்சிகள் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை ஓரணியில் எதிர்கொள்ள வேண்டும் என்பது எனது விருப்பம். நாங்கள் தமிழரசு கட்சி தவிர்ந்த ஒரே நிலைப்பாட்டில் பயணிக்கின்ற தமிழ் கட்சிகள் தமிழ் பொது கட்டமைப்பாக ஒன்றிணைந்து செயல்படுகின்றன. தமிழரசு கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக தேர்தலில் போட்டியிடும் கோரிக்கையை முன்வைத்திருக்கும் நிலையில் உடனடியாக அதற்கு சம்மதம் தெரிவிக்க முடியாது. ஏனெனில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் சகல தமிழ் கட்சி தலைவர்களுடனும் பேசி இறுதி முடிவை தெரிவிப்போம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஹாசன் நசரல்லா கொல்லப்பட்டு 24 மணித்தியாலங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மற்றுமொரு முக்கிய அதிகாரி கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதன்படி லெபனான் மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் ஹிஸ்புல்லாவின் தெற்கு முன்னணியின் தளபதியான அலி கராக்கி கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அலி கராக்கியின் மரணத்தை ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹாசன் நசரல்லா கொல்லப்பட்ட அதே இலக்கு தாக்குதலிலேயே அலி கராக்கி கொல்லப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதனிடையே கடந்த 24 மணி நேரத்தில் ஹிஸ்புல்லா தரப்பினரின் பல்வேறு இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 15 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்படும் வான்வழி தாக்குதல்கள் காரணமாக பாரிய அளவிலான மக்கள் இடம்பெயர்ந்து வருவதாகவும் லெபனான் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதன்படி இடம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை 1 மில்லியனை எட்டக்கூடும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பின்னணியில் சுமார் 1 மில்லியன் மக்களுக்கு உதவி வழங்குவதற்கான அவசர நடவடிக்கையினை ஐக்கிய நாடுகள் சபை உணவு நிறுவனம் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் நகரம் ஒன்றை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா அமைப்பினால் 8 ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ளன. எனினும் குறித்த தாக்குதலினால் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படவில்லை என சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இஸ்ரேலின் பல பகுதிகளில் தொடர்ந்தும் ஹிஸ்புல்லா அமைப்பினரால் தாக்குதல்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இளைஞர் நல மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கப்பட்டதை அடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றார். ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹாசன் நசரல்லா கொல்லப்பட்டதன் மூலம் தங்களது ஒரு நோக்கம் நிறைவேறியுள்ளதாகவும் அது ஒரு வரலாற்று திருப்புமுனை எனவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கான தமது விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பிய நிலையில் அவர் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் தமது எதிரிகளை தொடர்ந்தும் தாக்குவதில் உறுதியாக இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடத்திய பாரிய வான்வழி தாக்குதலில் தங்களது தலைவர் ஹசான் நசரல்லா கொல்லப்பட்டதை ஹிஸ்புல்லா தரப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் லெபனானில் 3 நாட்கள் துக்க தினம் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் தாக்குதலில் 33 பேர் கொல்லப்பட்டதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் மேலும் 195 பேர் காயம் அடைந்துள்ளனர் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளில் அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட டஹியில் இஸ்ரேல் தமது தாக்குதல்களை இலக்காக கொண்டுள்ளது. இது ஹிஸ்புல்லாவின் கோட்டையாகவும் உள்ளது. இதேவேளை லெபனான் மற்றும் இஸ்ரேலிய வான்வழியில் விமான பயணங்களை முன்னெடுப்பதை நிறுத்துமாறு ஐரோப்பிய ஒன்றிய விமான நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.